الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن الله هو الرزاق ذو القوة المتين. وقال رسول الله صلى الله عليه وسلم: من رضي من الله باليسير من الرزق رضي الله منه باليسير من العمل. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்களித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நம்மில் அனைவரிடமும் புழக்கத்தில் இருக்கின்ற, உபயோகத்தில் இருக்கின்ற ஒரு அரபி வார்த்தை ரிஸ்க் என்பது. எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும் ரிஸ்க் என்ற வார்த்தையை குறித்து முஸ்லிம்கள் பரவலாக அந்த அரபி வார்த்தை அதற்குரிய பொருளை புரிந்து வைத்திருக்கின்றனர். ஆனாலும் ரிஸ்க் என்பதற்கான விரிவான விளக்கம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறோமா என்றால் அது கேள்விக்குரிய விஷயம்தான். ரிஸ்க் என்பதற்கான அரபி மொழி அர்த்தம் என்ன என்றால் பாகம், பங்கு என்பது பொருள். ஷரீஅத்திலே அதற்கு ஒரு விரிவான விளக்கம் இருக்கிறது. ரிஸ்க் என்று சொன்னால் மா யுன்தஃபஉ பிஹி, பயன்படுத்தத்தக்க வகையில் இருக்கிற எல்லாமே ரிஸ்க் என்று சொல்லப்படும். இதை இன்னொரு வகையில இப்படி சொல்வார்கள், மா குசிம லில் அப்தி மின் அஸ்னாஃபி இஹ்தியாஜாத்தி, மனிதனுக்குடைய மனிதனுடைய வாழ்க்கை தேவைகள் அனைத்து வகைகளும் வகைகளிலும் எது அவனுக்கென்று வழங்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாமே ரிஸ்க். மனித வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களில் எதுவெல்லாம் அவனுக்கென்று வழங்கப்படுகிறதோ அது எல்லாமே ரிஸ்க் என்ற வார்த்தைக்குள் அடங்கும். அதன்படி நாம் பார்ப்போமையானால் அல்லாஹுவால் நமக்கு வழங்கப்படுகின்ற ரிஸ்கை நாம் இரண்டு வகையாக பிரித்து பார்க்கலாம். கண்ணால் காணப்பட முடிபவை, கண்ணால் காண முடியாதவை. கண்ணால் பார்க்கப்படுபவையும் இருக்கின்றன, கண்ணால் காண முடியாத ரிஸ்குகளும் இருக்கின்றன. நாம் உண்ணுகின்ற உணவு, உணவு வகைகள், இது எல்லாமே கண்ணால் பார்க்கப்படுகின்ற ரிஸ்க் என்ற வகையை சார்ந்தது. நாம் அருந்துகின்ற பானங்கள், இது எல்லாம் கண்ணால் பார்க்கப்படுகின்ற ரிஸ்கை சார்ந்தது. நாம் அனுபவிக்கின்ற, நாம் குடியிருக்கின்ற வீடுகள், பயணிக்கின்ற வாகனங்கள், இது எல்லாமே ரிசுக்கு தான், கண்ணால் பார்க்கப்படுகின்ற ரிசுக்குகள். அதே போல கண்ணால் காண முடியாத ரிசுக்குகளும் இருக்கிறது. நாம் உடலில் பெற்றிருக்கின்ற ஆரோக்கியம், இந்த ஆரோக்கியத்தை தனியாக கண்ணால் பார்க்க முடியாது. நம்முடைய வாகனத்தை எப்படி நம்மிலிருந்தும் விலக்கி ஒரு உருவமாக பார்க்கிறோமோ அதுபோல ஆரோக்கியம் என்பதும் கூட அல்லாஹுடைய ரிசுக்கு தான்.
நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று அதுவும் அல்லாஹுடைய ரிசுக்கு தான். இந்த உலகத்திலே அல்லாஹுவை அல்லாஹ் நம்ப சொன்ன விஷயங்களை நம்பி வாழக்கூடிய ஈமான் என்னும் மகத்தான பாக்கியத்தை பெறுகிறோம், இதுவும் ரிசுக்கு தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத் என்னும் பாக்கியத்தை பெறுகிறோம், அதுவும் ரிசுக்கு தான். இப்படி ரிசுக் என்பது ஒரு விரிவான விளக்கத்தை கொண்டது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நாம் ஆரோக்கியமாக வாழ்கிறோம் என்று சொன்னால் அதுவும் கூட அல்லாஹுவால் நமக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பாக்கியம். அது அல்லாஹு தாலாவுடைய நிஅமத், அல்லாஹு தாலாவுடைய ஒரு ஒரு ரிஸ்க். கண்ணால் காண முடியாத அந்த ரிஸ்குடைய வகையிலே காற்றை சொன்னோம். காற்று என்பது அல்லாஹு தாலாவால் எல்லா நபர்களுக்கும் எல்லா படைப்புகளுக்கும் தாராளமயமாக வழங்கப்பட்டிருக்கிற ஒரு ரிஸ்க். வேற எத்தனையோ அல்லாஹுடைய நிஅமத்துக்களை நாம் அனுபவிக்கிறோம். அதையெல்லாம் சிலர் குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு சிறுக சிறுக தேவையுடையவர்கள் தேவையுடையவர்களுக்கு விநியோகிக்கிறார்கள். அது அரசாங்கமே செய்கிறது அல்லது தனியார் நிறுவனம் செய்கிறது. அதற்காக நாம் எவ்வளவு காசு பணங்களை செலவிட வேண்டியது வருகிறது. உதாரணமாக தண்ணீரை எடுத்துக்கொள்வோம். குடி தண்ணீர் என்பது அது அல்லாஹுவால் நமக்கு வழங்கப்பட்ட ரிசுக் என்றாலும் கூட அதை நம் வரை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. தண்ணீருக்கு மீட்டர் பொருத்தப்பட்டு அது எவ்வளவு நாம் உபயோகிக்கிறோம் என்பதற்கான கட்டணம் செலுத்த வேண்டியது வருகிறது. இதே போல நிறைய சொல்லலாம். மின்சாரம் இருக்கிறது. மின்சாரமும் அல்லாஹுவால் வழங்கப்பட்டிருக்கிற ரிசுக்கு தான். ஏனென்றால் மனித வாழ்க்கையிலே முக்கிய தேவை அதன் மூலம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த வகையில அதுவும் கூட ரிசுக்கு தான். ஆனால் அந்த ரிசுக்கை நாம் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் அவரவர் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சுயமாக பயன்படுத்திக் கொள்ள முடிவதில்லை. அதுவும் ஒரு முறைப்படுத்தப்பட்டு கணக்கிடப்பட்டு அதற்கான ஒரு விலை நம்மிடமிருந்து வாங்கப்படுகிறது. ஆனால் அப்படியெல்லாம் விலை ஏதும் வாங்கப்படாத அளவிலே அல்லாஹு தாலா அவரவர் சுயமாகவே அனுபவிக்கக்கூடிய, யாரும் குத்தகைக்கு எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு நியமத்தை தந்திருக்கிறான் என்றால் அது காற்று. அந்த காற்றிலே கலந்திருக்கிற ஆக்சிஜன் விலை மதிக்க முடியாதது. நாம் சுவாசிப்பதற்கும் உயிர் வாழ்வதற்கும் மிக மிக அவசியமான ஒன்றாக அது இருக்கிறது. எனவே நாம் அதையும் ரிசுக் என்பதனுடைய பட்டியலிலே சேர்க்கிறோம். இப்படி நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ளப்பட்ட உணரப்பட்ட ரிசுக்குகளும் இருக்கிறது. நம்முடைய அறிவுக்கு இதுவரையிலும் எட்டாத, நம் கவனத்துக்கு வராத ரிசுக்குகளும் கூட இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, நன்கு வளர்ந்த ஒரு மனிதன் ஒரு நிமிடத்துக்கு ஏழு முதல் எட்டு லிட்டர் காற்றை சுவாசிக்கிறார். அப்படி பார்த்தால் ஒரு நாளைக்கு பதினோராயிரம் லிட்டர் காற்றை அவர் சுவாசிக்கிறார். இதுல இருபது சதவீதம் ஆக்சிஜனாக இருக்கிறது. அதன்படி கணக்கு பார்க்கிற போது ஒரு நாளைக்கு ஐநூத்தி ஐம்பது லிட்டர் ஆக்சிஜனை ஒவ்வொரு மனிதரும் தனக்குள் கிரகித்துக் கொள்கின்றனர். இது நாம் சாதாரணமாக எண்ணி விடக்கூடிய, சாதாரணப்படுத்தி விடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. மனித வாழ்க்கையிலே ரிசுக்குகளுடைய பட்டியலை இடுகிற போது இது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இரண்டு புள்ளி எழுபத்தஞ்சு லிட்டர் ஆக்சிஜன் சிலிண்டர் ஒன்றின் விலை இந்திய நாணயத்தினுடைய மதிப்பின்படி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயாம். அதன்படி நாம் ஐநூத்தி ஐம்பது லிட்டர் ஆக்சிஜனை ஒவ்வொரு நாளும் உபயோகிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் அதை நாம் கிரகிக்கிறோம் என்று சொன்னால் இதனுடைய மொத்த மதிப்பு, ஒவ்வொரு நாளும் நாம் சுவாசிக்கின்ற அந்த ஆக்சிஜனின் மதிப்பு என்பது இந்திய நாணய மதிப்பின்படி ரூ பதிமூணு லட்சம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இந்த ஆக்சிஜனை அல்லாஹு தாலா மரங்களிலிருந்து நமக்கு கிடைக்க செய்கிறான். நமக்கு ஆக்சிஜன் கிடைப்பதிலே மரங்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. ஒரு மரத்திலிருந்து மட்டும் ஒரு ஆண்டுக்கு ரூ இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆக்சிஜன் கிடைக்கிறது என்று மேலுள்ள அந்த விவரத்தின்படி கணக்கிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இது டெல்லியில் இருந்து வெளியாகி இருக்கிற கிரீன்ஸ் அமைப்பு செய்திருக்கிற ஒரு ஆய்வு அறிக்கை. அன்பார்ந்த பெரியவர்களே, விளங்குவதற்காக எடுத்துக்காட்டுக்காக சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி இது. இப்படி நம்முடைய கண்ணுக்கு தெரிந்த, கண்ணுக்கு தெரியாத, நம்முடைய கவனத்துக்கு வந்திருக்கிற, நம்முடைய கவனத்துக்கு வராத லட்சக்கணக்கான நிஅமத்துக்கள், லட்சக்கணக்கான ரிசுக்குடைய வகைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இவைகளையெல்லாம் தருவது யார்? எல்லாவற்றையும் வழங்குபவன் அல்லாஹ் என்பதாக நாம் நம்புகிறோம். ஒவ்வொரு முஃமினுக்கும் அத்தகைய நம்பிக்கை இருக்கணும், இருக்கவே செய்யும். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு. அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நிச்சயமாக அல்லாஹ் தான் தேவைகளை வழங்குபவன் என்பதாக கூறி காட்டுகிறான். அல்லாஹுல்லதி ஹலகக்கும் சும்ம ரஸகக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹ்யீக்கும். அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பிறகு அவன்தான் உங்களுக்கு தேவைகளை வழங்கினான், பிறகு உங்களை அவன் மரணிக்க செய்வான், அதன் பிறகு உயிர் கொடுத்து எழுப்பவும் செய்வான். ஹல் மின் ஷுரகாஇக்கும் மயஃப்அலு மின் தாலிக்கும் மின் ஷை. இவைகளில் எதையாவது செய்யக்கூடிய கூட்டாளிகள் உங்களில் யாராவது இருக்கிறார்களா?
அல்லாஹ்வால் கிடைக்கின்ற, அல்லாஹுடைய குதிரத்தால் ஏற்படுகின்ற இந்த காரியங்களை செய்யக்கூடிய வேறு யாராவது இருக்கிறார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் வழங்குகிறான் என்றாலும் கூட சிலவற்றை அவன் நேரடியாகவே நமக்கு தந்து விடுகிறான். இன்னும் சிலவற்றை வேறு சில நபர்களின் மூலம் பெறக்கூடிய அல்லது வேறு சில பொருட்களின் மூலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நேரடியாக அல்லாஹு தாலா வழங்குகிறான் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நாம சொன்ன காற்று, சூரியனுடைய ஒளி இருக்கிறது. மனிதனுக்கு இதன் மூலம் உடல் சார்ந்த பல விஷயங்களுக்கும் பலன் கிடைக்கிறது. இவன் பயன்படுத்தக்கூடிய தாவரங்கள், உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் சூரியனுடைய ஒளி, அதனுடைய உஷ்ணம், அதனுடைய வெப்பத்தினால் பலன் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் வெளிச்சம், அந்த வெளிச்சத்தின் மூலம் பல அலுவல்களை செய்ய முடிகிறது என்பது மட்டுமல்ல, அது அல்லாத இன்னும் இன்னும் மனிதனால் கண்டுபிடிக்கப்படாத பலன்கள் கூட இருக்கிறது. இதை எல்லாமே அல்லாஹு தாலா நேரடியாக தந்து விடுகிறான். இன்னும் சில விஷயங்களை நம்முடைய முயற்சியினால் கிடைக்கும் வகையிலே அல்லாஹு தாலா அமைத்திருக்கிறான். சாப்பிடுவதற்கு உணவு வேணும். அந்த உணவு நமக்கு அல்லாஹு தாலா எப்படி சூரியனுடைய வெளிச்சத்தை நம் வரையிலும் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறானோ அதுபோல அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக உணவு வந்து சேர்ந்து விடுகிறதா? அந்த உணவு நமக்கு பல வழிகளை தாண்டி நம்மிடம் வந்து சேருகிறது. பல முயற்சிகள், பல உழைப்புகளை தாண்டி நம் வரை வந்து சேருகிறது. விவசாயம் செய்ய வேண்டும். அந்த விவசாயத்திலே அதை கண்காணிப்பாக பார்த்து பராமரித்து வளர்த்து அறுவடை செய்து அதை பக்குவப்படுத்தி அது விவசாயத்திலிருந்து வியாபாரிகளிடத்திலே வந்து இப்படி பல கட்டங்களை தாண்டி நமக்கு அது உணவாக வந்து சேருகிறது. பழம், காய்கனிகள் இவைகள் எல்லாமே இந்த வகையை சார்ந்தது. அல்லாஹும் தாலா மனிதனுக்கு முயற்சித்து கிடைக்க வேண்டிய ரிசுக்கையும் வைத்திருக்கிறான். முயற்சி எதுவும் இல்லாமல் தன்னை நேரடியாக வந்து கிடைக்கின்ற ரிசுக்குடைய வகைகளையும் வைத்திருக்கிறான். ஆனால் எந்த ரிசுக்குகளை முயற்சித்து தான் பெற முடியும் என்பதாக வைத்திருக்கிறானோ அதையும் கூட அல்லாஹு தாலா நினைத்தால் நேரடியாகவும் தர முடியும். முடியுமா முடியாதா? அல்லாஹுவால் அவ்வாறு தர முடியுமா முடியாதா என்றால் நிச்சயமாக முடியும். அதற்கு எடுத்துக்காட்டாக அல்லாஹுடைய அந்த வல்லமையின் மீது நமக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக முயற்சித்து பெறப்பட வேண்டிய ரிசுக்குகளை கூட அல்லாஹு தாலா சில நேரத்திலே சில நபர்களுக்கு முயற்சி இல்லாமல் நேரடியாகவும் தந்து தன்னுடைய குதிரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறான். நமக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காக.
ரிஸ்க் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும் என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். மன் அஸாப மின் ஷைஇன் ஃபல்யல்ஸம்ஹு. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு பாக்கியத்தை ஒருவர் அடைந்து கொள்கிறார், ஒரு குறிப்பிட்ட உழைப்பின் வாயிலாக, ஒரு குறிப்பிட்ட வழியின் மூலமாக அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை ஒருவர் அடைந்து கொள்கிறார் என்றால் அந்த வழியை அவர் நழுவ விட வேண்டாம், அதை இறுக்கமாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட ஒரு வழியிலே அல்லாஹ் எனக்கு வருமானத்தை வைத்திருக்கிறான், எந்த அவசியமான தேவையும் நெருக்கடியும் கட்டாயமான சூழலும் இல்லாமல் அந்த வழியை விட்டுவிட்டு நான் இன்னொரு வழியை தேடக்கூடாது, அந்த வழியை புறக்கணித்து விட்டு இன்னொரு வழிக்கு நான் மாறக்கூடாது என்பது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹு தாலா நினைத்தால் நம்முடைய உழைப்பு முயற்சி இல்லாமல் நேரடியாக கூட தருவான் என்பதை சில நிகழ்வுகள் மூலமாக உணர்த்தி இருப்பதாக சொன்னோம். குர்ஆன் ஷரீஃபிலும் ஹதீஸிலும் அதற்கு நிறைய சான்றுகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே அவர்களுடைய உம்மத்தினர்களில் சிலர் இறைவனிடத்திலே நீங்கள் துஆ செய்ய வேண்டும், வானிலிருந்து எங்களுக்கு உணவு தட்டு, அதாவது தயார் நிலையில் உணவு தட்டின் மூலமாக இறங்க வேண்டும், அதற்கு நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இது மாதிரியான துஆவெல்லாம், இது மாதிரியான கோரிக்கைகள் எல்லாம் வைக்கக்கூடாது என்பதை அவர்களுக்கு நயமாக எடுத்து சொல்லியும் கூட அவர்கள் வம்படியாக அதை கேட்டார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்த போது அல்லாஹு தாலா அது போன்று இறக்கி வைத்தான். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வ ஆகிரினா வ ஆயத்தம் மின்க. யா அல்லாஹ், வானிலிருந்து ஒரு உணவு தட்டை உணவு தட்டை எங்களுக்கு இறக்கி தந்துடு, அது எங்களுக்கும் எங்களில் முன்னோர் பின்னோர் எல்லோருக்கும் அது ஒரு திருநாளாக அமையட்டும், இன்னும் உன்னுடைய புறத்திலிருந்து வெளிப்பட்ட ஒரு அத்தாட்சியாகவும் அது ஆகட்டும் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலா அது போல இறக்கி வைத்தான் என்பது வரலாறு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் ஒரு பெரிய மைதானத்திலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அல்லாஹு தாலா வானத்திலிருந்து மண்ணு சல்வா என்கிற ஒரு விசேஷமான உணவை இறக்கி வைத்ததாக குர்ஆன் ஷரீஃபில் கூறி காட்டுகிறான். வَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா. சூரா அல் பக்ராவிலே பனி இஸ்ராயல்கள் மீது அல்லாஹ் செய்திருக்கிற, அல்லாஹ் புரிந்திருக்கிற அருள்களை, நிஅமத்துகளை ஞாபகப்படுத்தும் போது இப்படி சொல்கிறான். மேகம் உங்களுக்கு நிழல் தரும்படி நாம் செய்தோம், அது மட்டுமா, உங்கள் மீது நாம் மண்ணு சல்வாவை இறக்கி வைத்தோம் என்று கூறுகிறான். மண்ணு என்பது ஒரு இனிப்பு பண்டம் அல்லது இனிப்பு பானம். சல்வா என்பது கொழுத்த ஒரு பறவையினுடைய பொரித்த இறைச்சி. இது வானத்திலிருந்து இறங்கும், அவர்கள் சுலபமாக சாப்பிட்டுக் கொண்டார்கள். இப்படிப்பட்ட உணவுகள் கூட, முயற்சித்து பெற வேண்டிய அந்த ரிசுக்குகள் கூட முயற்சி இல்லாமலே நேரடியாக அல்லாஹ்விடம் இருந்து கிடைத்தது, கிடைத்திருக்கிறது. ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹசரத் ஜக்கர் ஹசரத் ஜக்கரியா அலைஹி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுப்பிலே வளர்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை, அவர்கள் தங்குவதற்கென்று உயரமாக ஒரு பரண் அமைத்து அங்கே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள், வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே அந்த காலத்தில் இல்லாத, கிடைக்க முடியாத சில பழங்களை, கனி வர்க்கங்களை அவர்களிடத்தில் இருப்பதை பார்த்து, அன்னாலகி ஹாதா காலத்துஹுவ மின் இந்தில்லா, இது உனக்கு எங்கிருந்து கிடைத்ததம்மா என்று கேட்டபோது எனக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது என்று ஹஜரத் மரியம் அலைஹி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள். இப்படி அல்லாஹு தாலா நபிமார்களுடைய துஆவினாலும் நல்லோர்கள் நல்லோர்களை கௌரவிக்கும் விதத்திலும் இது போன்று முயற்சி செய்து பெற வேண்டிய அந்த ரிஸ்கை கூட முயற்சி இல்லாமலே கிடைக்க செய்திருக்கிறான் என்பதையும் பார்க்கிறோம். ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்காக வேண்டி முன்னூறு பேரை ஒரு ஒரு படையாக ஏற்பாடு செய்து அனுப்பி வைத்தார்கள். அந்த படையினுடைய தலைவர் ஹஸ்ரத் அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த போரிலே கலந்து கொள்வதற்காக நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிற சமயத்தில் குறைஷியர்களின் ஒரு வணிக குழுவை நாங்கள் எதிர்பார்த்து ஒரு இடத்தில் காத்திருந்தோம். நீண்ட காலம் காத்திருந்ததனால் எங்களிடம் இருந்த உணவுகள் எல்லாம் காலியாகி எங்களுக்கு கடுமையான பசி ஏற்பட்டது. உண்ணுவதற்கு உணவில்லாத அந்த சூழ்நிலையில் பசியினால் சிரமப்பட்டு கொண்டிருந்த நாங்கள் கருவேல மரத்தின் இலைகளை தின்று எங்களுடைய பசியை போக்கிக் கொண்டோம். அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் அந்த பயணத்திலே ஒரு கஷ்டத்தை அனுபவித்த காரணத்தினால் எங்கள் படைக்கே என்ன பெயர் என்று சொன்னால் கருவேல இலைப்படை என்பதாக கூட பெயர் ஆனது. ஜைஷுல் கபத் என்பதாக அந்த படைக்கு பெயர் வந்தது. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையிலே அம்பர் என்று அரபியில சொல்லப்படும் ஒரு பெரிய மீன் கடலில் கரை ஒதுங்கியது. அந்த மீனை நாங்கள் பதினைந்து நாட்கள், அரை மாதம் வரை நாங்கள் அதை சாப்பிட்டோம். முன்னூறு பேர் கொண்ட படை பதினைந்து நாட்கள் சாப்பிட்டிருக்கிறார்கள், பசி போக்கியிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பிலே இந்த அளவுக்கு வருகிறது, நாங்கள் அந்த மீனை உணவாக சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு நல்ல சதை போட்டுருச்சு, உடல் கொழு கொழு என்று வளர்ந்து விட்டது, அந்த அளவுக்கு நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளவு ஒரு ராட்சத மீன், பெரிய மீன், அதை நாங்கள் சாப்பிட்டோம். அதை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணம் சொல்கிறார்கள். அபு உபைதத்து இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து பூமியில் நட்டு வைக்கிறார்கள். கோபுரம் போல அந்த முள் இருக்கிறது. அந்த முள்ளுக்கு கீழே எங்களில் ஒருவர் ஒட்டகத்தின் மீது ஏறி அதற்குள்ளே பயணிக்க முடிந்தது. அவ்வளவு பெரிய முள் இருந்திருக்கிறது, எலும்பு இருந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த மீன் எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கும். இது கடும் பசியிலே பட்டினிலே இருந்த அவர்கள் அதனால் ஏற்பட்ட சிரமங்களை அல்லாஹுக்காக வேண்டி குறிப்பிட்ட காலம் தாங்கிக் கொள்கிற போது அல்லாஹுடைய அருள் வாசல் திறக்கிறது. இவர்களுடைய முயற்சி, இவர்களுடைய சிரமம் எதுவுமே இல்லாமல் இவர்களுக்கு தானாக வந்து கிடைக்கும்படி அல்லாஹு தாலா அவ்வளவு பெரிய மீனை கரை ஒதுங்க செய்கிறான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இதெல்லாம் முயற்சித்து பெற வேண்டிய ரிஸ்கையும் கூட அல்லாஹு தாலா நம்முடைய முயற்சி எதுவும் இல்லாமல் தந்து விடுவான். அதற்கான ஆற்றல் இருக்கிறது. அப்படி ஆற்றல் இருந்தும் அல்லாஹ் அதை பொது விதியாக ஆக்கவில்லை, பொது நடைமுறையாக அல்லாஹு தாலா அதை கொள்வதில்லை. ஏன்? ரிஸ்க் என்பது நம்முடைய முயற்சியோடு கிடைக்கும் விதத்தில் அல்லாஹு தாலா வைத்திருப்பதனுடைய ரகசியம் என்ன என்று சொன்னால், நாம் அல்லாஹுவை அதிகம் நாட வேண்டும், அவனிடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். ரிஸ்க் நமக்கு கிடைக்கும் என்ற ஆதரவு வைத்தவர்களாக பாவங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நாம் நன்மைகள் அதிகமாக செய்தால் அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும். அல்லாஹுடைய அன்பு கிடைத்தால் என் வாழ்க்கையிலே என்னுடைய தேவைகள் நெருக்கடியின்றி சுலபமாக கிடைக்கும் என்கிற நல்ல ஆதரவோடு நன்மைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். இது போன்ற காரணங்களுக்காக, இந்த ரகசியத்திற்காக அல்லாஹு தாலா முயற்சித்தும் பெறக்கூடிய நிலையிலே சில ரிசுக்குகளை வைத்திருக்கிறான். அன்பார்ந்த பெரியோர்களே, ஏன் இவ்வாறு சொல்லுகிறோம் என்றால், மனிதனுடைய செயலுக்கும் அவனை வந்து சேரும் ரிசுக்குக்கும் கண்டிப்பாக ஒரு தொடர்பு இருக்கிறது. அவனுடைய செயல்பாட்டை பொறுத்து ரிசுக்கு நெருக்கடிக்குள்ளாகலாம், அவனுடைய செயல்பாட்டை பொறுத்து ரிசுக்கு தாராளமாகவும் கிடைக்கலாம். அது குர்ஆன் ஹதீஸின் வழியிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இன்னல்லாஹ லா யஸ்லிமுல் முஃமின ஹஸனதஹு யுஸாபு அலைஹா ரிஸ்க ஃபித் துன்யா வ யுஜ்ஸா பிஹா ஃபில் ஆகிரா. ஒரு முஃமின் செய்யக்கூடிய நன்மையான விஷயத்திற்கு அல்லாஹு தாலா எந்த குறைவும் செய்வதில்லை, எந்த விதத்திலும் அதற்கு அல்லாஹு தாலா அநீதி இழைப்பதில்லை. என்ன செய்கிறான்? அந்த நன்மையான காரியத்திற்கு பதிலாக உலகத்திலே ரிசுக்கை வழங்குவான், மறு உலகத்திலே கூலியை வழங்குவான். அப்போ நம்முடைய அமலை பொறுத்தும் கூட நமக்கு ரிசுக்கு கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, மன் சர்ரஹும் நஸஉ ஃபில் அஜல் வஸியாதத்து ஃபில் ரிஸ்க் ஃபல்யத்தகில்லாஹ் வல்யஸில் ரஹிமா. யாராவது ஒருவருக்கு ஆயுள் கூடுதலாக வேண்டும் என்று விருப்பம் இருக்குமானால், ரிசுக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்று பிரியம் இருக்குமானால், அவர் அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும், இரத்த உறவுகளோடு இணைந்து வாழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இங்கேயும் நம்முடைய தக்வா சார்ந்த இரத்த உறவுகளை இணக்கமாக வாழக்கூடிய அந்த நடைமுறையினால் நமக்கு ரிசுக்கு அதிகமாக கிடைக்கும் என்று தெரிகிறது. இது போல நிறைய ஹதீஸ் இருக்கிறது. நம்முடைய செயல் தவறாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு ரிசுக்கிலே நெருக்கடி ஏற்படும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையோடு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். லா யஸீது ஃபில் உம்ரி இல்லல் பிர்ரு வலா யருத்துல் கதர இல்ல துஆஉ. ஆயுளிலே அதிகப்படுத்துவது என்பது நன்மைதான். நாம் செய்யக்கூடிய நன்மை நமக்கு ஆயுளை அதிகப்படுத்தும். விதியை மாற்றக்கூடிய சக்தி துஆவுக்குத்தான் இருக்கிறது. வ இன்னர் ரஜுல லா யுஹ்ரமு ரிஸ்க பித்தம்பி யுஸீபுஹு. ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் மூலம் தனக்கு வந்து சேர இருக்கும் ரிஸ்கை இழந்து விடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீசுகளை எல்லாம் நாம் முன்வைத்து பார்க்கிற போது நம்முடைய செயல்பாடுகளுக்கும் ரிசுக்கு நமக்கு வருவது தடைபடுவதற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ரிசுக்கை நமக்கு சுலபமாக கிடைப்பதற்கான வழிகளும் நிறைய இருக்கிறது. இஸ்திக்ஃபார் செய்வது அதில் ஒரு மிகச்சிறந்த வழி. அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தால் அல்லாஹுடைய ரிசுக் நமக்கு தாராளமாக கிடைக்கப்பெறும். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒருவர் வந்து பஞ்சமாக இருக்கிறது, நீங்கள் வழி சொல்லுங்கள் என்றார். நீ அதிகமாக இஸ்திக்ஃபார் செய் என்று சொன்னார்கள். இன்னொருவர் வந்து வறுமையாக இருக்கிறது, வறுமையினால் கஷ்டப்படுகிறேன், துஆ செய்யுங்கள், பொருள் வளம் கிடைப்பதற்கு துஆ செய்யுங்கள் என்றால் அதற்காகவும் இஸ்திக்ஃபார் செய்யும்படி சொன்னார்கள். இன்னொருவர் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பதாக கேட்டார், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி பல்வேறு கோரிக்கைகளுக்கும் ஒரே தீர்வாக இஸ்திக்ஃபாரை சொன்னார்கள். அருகில் இருந்த தோழர், நீங்கள் ஒவ்வொரு நபருக்குமே வெவ்வேறு கோரிக்கைக்கும் ஒரே தீர்வை சொல்கிறீர்களே, இதை எங்கிருந்து தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டதற்கு குர்ஆனிலிருந்து தெரிந்து கொண்டேன். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா இஸ்திக்ஃபார் ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், நிச்சயமாக அவன் ரொம்பவும் மன்னிக்கும் தன்மை உள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லி, யுருசிலி சமா அலைக்கும் மிதராரா, நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்கிற போது உங்கள் மீது அல்லாஹு தாலா மழையை தொடர்ந்து இறக்கி வைப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், பொருள் வளங்களின் மூலமாக பிள்ளை குட்டிகளின் மூலமாக உங்களுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்து கொண்டிருப்பான் என்ற வசனத்தை சுட்டிக்காட்டினார்கள். இஸ்திக்ஃபார் செய்வது என்பது ஒரு வழி, அவனுடைய கடமைகளை மதிப்பதும் அவன் பக்கம் நாம் அதிகமாக நெருங்கும் விதத்திலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபாடு கொள்வதும் சொந்த பந்தங்களை நாம் அனுசரித்து வாழ்வதும் நம்முடைய ரிசுக் விசாலமாக தங்குதடை இல்லாமல் கிடைப்பதற்கான வழியாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே நாம் ரிசுக்குக்காக வேண்டி துஆ கேட்பதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் அதற்கு தேவையான மற்ற வழிகளையும் சரியாக புரிந்து நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல் மக்களுடைய கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.